நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க வீடுகளில் தினம் சாப்பிடக்கூடிய உணவுல தினம் கசப்பு இருக்குமான்னு பார்த்தா நிறைய வீட்டில் இருக்காது. தினம் துவர்ப்பு இருக்குன்னா துவர்ப்புனா என்னன்னே தெரியாது சார். நீங்க என்னமோ துவர்ப்பு துவர்ப்புன்னு சொல்லி கொஞ்சம் போகும்போது சொல்லிட்டு போங்க சார், அது என்னதுன்னு. துவர்ப்புனா வாழைப்பூ, வாழைத்தண்டு, நெல்லிக்காய் வாயில போட்டால் துவத்து கிடக்கிறது. நாவப்பழம் சாப்பிட்டா துவத்து கிடக்கும். துவர்த்திருத்தல், துவர்ப்பும் கசப்பும் தினம் இருக்கணும். துவர்ப்பும் கசப்பும் தான் சர்க்கரை வியாதி வராமல் தடுப்பதற்கான ஆக பெரும் சுவைகள். கருவேப்பிலை தினம் சாப்பிட்டுட்டு இருந்தால் நமக்கு சர்க்கரை வருவதற்கான வாய்ப்பு குறையும். பாகக்காய் நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் நம்மளோட இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வராமல் இருக்க உதவி செய்யும். ஸோ அப்படி உணவில் 6 சுவையும் இருக்கட்டும். இனிப்பு உப்பை குறைச்சிப்போம். அதுவும் கெமிக்கல் இனிப்பு உப்பு வேண்டாம். நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய சர்க்கரை கொடுக்கக்கூடிய நாட்டு சர்க்கரையோ பனங்கருப்பட்டியோ எடுத்துக்கொள்வோம். உப்பு வந்து நல்ல கடல் உப்பு குறைவாக எடுத்துக்கொள்வோம். கசப்பும் துவர்ப்பும் அதிகமாக எடுத்துக்கொள்வோம். புளிப்பும் காரமும் மிதமாக எடுத்துக்கொள்வோம். மிதமாக, ரொம்ப புளிப்பா சார் புளி குழம்பு, வத்த குழம்பு, கார குழம்புலாம் வேணாம். மிதமாக இருக்கணும். புளி லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி காரம் பயங்கரமாக ஆந்திரா காரம் சார் எங்கள் வீட்டில் சாப்பிட்டீங்கன்னா கண்ணீர் வடியும்னா இன்னைக்கு உனக்கு கண்ணீர் வடியும், அப்புறம் சுற்றி இருக்கவன்லாம் கண்ணீர் வடிப்பான் சாப்பிட்டேன்னா. நல்லா புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு? அதனால் காரம்லாம் மிதமாக சாப்பிடுங்க, புளிப்பு மிதமாக சாப்பிடுங்க, இனிப்பு உப்பை குறைச்சிக்குங்க, கசப்பு துவர்ப்பை கூட்டிக் கொள்ளுங்கள். இது முக்கியம்.